ஆண்களும் ஒரு வயசுக்கு பிறகு சோர்வடையறாங்க, பலகீனம் அடையறாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு துணை தான். இது உண்மைதான். கொஞ்சம் வயசுக்கு பிறகு ஆண்கள் சோர்வடைறாங்க. இதுக்காக அவங்க ஏதாவது செஞ்சாகணும். உடலின் தேவை குறைந்தால் உறவுல எப்படி மகிழ்ச்சி இருக்கும்? ஒரு வயசு வந்ததும் உடலின் பலகீனத்தை ரிலீஸ் செய்யறதுல பிரச்சனை, சோர்வு, விருப்பம் இல்லாமல் இருப்பது சாதாரணம்தான். உங்களுக்கு தேவை வெறும் ஒரு நேச்சுரல் சப்போர்ட். அது சில வினாடிகள்ல உற்சாகமாக்கணும், உங்களை பலகீனமாக்க கூடாது. டர்ன் ஆஃப் ஆன பிறகு நீங்க ஆண்கள் தான், வெக்கப்பட வேண்டாம். இதுக்காக முயற்சி பண்ணுங்க. ஆப்பிரிக்கன் ஆண்களை பாருங்க, எல்லா வயசுலயும் எப்படி ஆர்வம், ஸ்டெமினா மற்றும் சக்தி நிறைஞ்சு காணப்படுறாங்க. ஏன்னு தெரியுமா? அவங்க பயன்படுத்துறாங்க ஆப்பிரிக்கன் மூலிகை முலாண்டோ. இது அவங்க உடலின் உட்புறத்தை எனர்ஜியால நிரப்புது, பவரை அதிகமாக்குது. பலகீனம்னா என்ன, அத மறந்தே போயிடுவீங்க. ஒரு முறை முலாண்டோவை லிவ் முஸ்டாங்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா, வயது 25ஓ அல்லது 50ஓ எல்லா ஆண்களும் இத ட்ரை பண்ணலாம். தினமும் லிவ் முஸ்டாங்கின் ஒரு கேப்சியூலை எடுத்துக்கங்க. இதுல சதாவரி, அகார்கரா, சஃபேத் முஸ்லி இருக்கு. இது பலகீனம் சோர்வை நீக்குவது மட்டும் இல்லாம மறுபடியும் பவரை நிரப்பும். வயசு அதிகமாகும் போது திறன் குறைபாடு அல்லது இடி, பி போன்ற பிரச்சனையால உங்க உறவுல மன அழுத்தம் ஏற்பட காரணமாக்காதீங்க. வீட்டுக்கு கொண்டு வாங்க லிவ் முஸ்டாங்குடன் இருக்கு புதிய சக்தி.
லிவ் முஸ்டாங்குடன் புதிய சக்தி.
என் கல்யாணமாகி 20 வருஷம் ஆகுது. நானும் என்னோட ஒய்ஃப் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம். ஆனால் இது அப்படியே நிலைக்கல. கல்யாணம் ஆன ஆரம்பத்தில் எல்லாமே நல்லபடியாக சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் ஆஃபீஸில் எல்லாம் பொறுப்புகள் அதிகமாச்சு. லேட் ஹவர்ஸ் டியூட்டி வந்தது. ராத்திரி லேட்டாக வருது, காலையில் சீக்கிரம் எழுந்து குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, காய்கறி வாங்குறது, தலைக்கு மேலே வேலைகள், சமூகத்தை கவனிக்கணும், உலகத்தில் உள்ள சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் ஏற்றுக்கிட்டு நான் ரொம்ப சோர்வடைஞ்சிடுவேன். வீட்டுக்கு வந்ததும் தூங்கிடுவேன். அதனால நான் என் ஒய்ஃப் மேலே கவனமே செலுத்த முடியல. பிரச்சனையாக வந்துடுச்சு. இந்த பிரச்சனையால் ஒய்ஃபோட பேசவும் முடியல.
அப்படியே வந்தாலும் உடம்புல தெம்பு இருக்காது. இதனாலே எங்களுக்குள்ள பயங்கர சண்டை வரும். ஒரு கட்டத்துல எங்க ரிலேஷன்ஷிப் கட் ஆகுற நிலைமைக்கு வந்துடுச்சு.
நீங்களே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, உங்கள் பார்ட்னரும் சந்தோஷப்படுவாங்க. எங்க
நீங்க 2 மடங்கு சக்தி மற்றும் வேகத்தை பெறுவீர்கள். அப்புறம் உங்க பார்ட்னரோட உங்க நெருக்கத்தை அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ ரிசர்ச் மூலியமா இதுவும் தெரிய வந்திருக்கு. லிவ் மஸ்டாங்கில் உள்ள வீரியம் திரவங்கள் ஆண்மையின்மை மற்றும் சோர்வை மிகவும் குறைத்துள்ளது. அதாவது 80% கம்மியாகி இருக்கிறது. எந்த ஒரு ஆணும் தன்னுடைய சக்தியையும் மற்றும் சுறுசுறுப்பையும் அதிகரிக்க விரும்புகிறீர்களா? அப்போ இந்த ஆயுர்வேத மாத்திரையை லிவ் மஸ்டாங்கை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். இது ஆயுர்வேத மூலிகையான முலாண்டோவை உள்ளடக்கியது. இந்த மாத்திரையை பயன்படுத்துவதால் உங்கள் போரிங்கான செக்ஸ் லைஃபை நீங்கள் ஸ்பைஸ் அப் செய்ய முடியும். எப்பொழுதும் நீங்கள் ஒரு இளமையான நபரை போல வயதானாலும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். நீங்க சீக்கிரம் சோர்வடைந்து போக மாட்டீர்கள். இதற்காக நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு மாத்திரை லிவ் மஸ்டாங்குடையது. இதை பயன்படுத்தினால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு இளமையான நபர் போல உணர்வீர்கள். அதிகமான சக்தி மற்றும் வேகத்தை உணர்வீர்கள்.